வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 26/11/2025 DL 28வது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 410 அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அது போக நான் 503ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 846ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதில் நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லாத 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 2 8ங்கிற 28ங்கிற இந்த ட்ரா நம்பர் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடுனாங்களா அப்படின்னு பார்த்தா ஆமாம் ஆடுனாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் மேலே இருந்த சி போர்டில் 6ஆம் நம்பர் ஆடிருந்தாங்க. சூப்பராக வந்து சி போர்டு 6ஆம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. சரிங்களா. கொஞ்சம் லைட் வெளிச்சம் கிளார் அடிக்குது. அதே மாதிரி 26 நாளாக இருந்த சி போர்டு தான் நமக்கு 6ஆம் நம்பர் வந்து நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங். ஏன்னா பெண்டிங் நம்பர்னு ஏதாவது ஒன்று எடுக்கணும் அப்படிங்கிற கணக்கில் ஸ்ரீ வந்து எஸ்எஸ் கம்பெனி வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஒரே ஒரு நம்பர் மட்டும் எடுத்து ஆடினாங்க. பட் பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட 26 நாளாக இன்றைக்கி வந்து 26 நாள், ஆமாம் 26 நாளாக யாருமே எடுக்காத ஒரு நம்பரை எடுத்து தைரியமாக ஆடிருந்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நாளைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. என்ன நம்பர்னால் நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர் ரெண்டு நம்பருங்க கன்ஃபார்ம். ரெண்டு நம்பரும் நம்மளுக்கு ஒரு 80% வரக்கான வாய்ப்புள்ள நம்பராக நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ அதே மாதிரி நமக்கு இது மட்டும்தானா அப்படின்னா பெண்டிங் நம்பர் ஏதாவது வருதா அப்படின்னா ஆமாம், எனக்கு பெண்டிங் நம்பர் தான் வருது நாளைக்கு. அதில் குறிப்பாக பர்டிகுலராக ஒரு சில இடத்துல பெண்டிங் நம்பர் தான் மேட்ச் ஆகணும், அதை தாண்டி வேறு எதுவும் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கி. அதில் வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து ஒரு 17, சி போர்டில் வந்து ஒரு 34 நாளாக பெண்டிங். இப்போ பார்க்கும்போது நமக்கு இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் 2ஆம் நம்பர் 2 நாள் தான் ஆச்சு. ஆனால் பி போர்டுலேயும் சி போர்டுலேயும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 13 நாளாக 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் ஒரு 14 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 9, சி போர்டில் வந்து நமக்கு 8. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் மட்டுமே அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, ஒரு 14 நாள் பெண்டிங்கு. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து ஒரு 5, இவ்வளோ தான் பெண்டிங். ஒரு போர்டுனால ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது 3ஆம் நம்பர். பார்ப்போம். அதுக்கு அடுத்தப்புறம் 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட 5 நாள் ஆச்சு. ஆமாம், 5, சி போர்டில் வந்து ஒரு 11 நாள் பெண்டிங். இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சு போன வாரம் ஆடினாங்க, அதுக்கப்புறம் இன்னும் ஆடவே இல்லை இல்லையா? போன வாரம் எத்தனாம் தேதி ஆடினாங்க? 5ஆம் தேதி. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 4 நாள் ஆச்சு. 4 நாளாக வந்து 5, இன்னையோட சேர்த்து 5 நாள், 5 நாள் தான் பெண்டிங். 5ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்னையோட 5 நாள் பெண்டிங்கில் இருக்குது. 5 நாள். அதுக்கப்புறம் பி போர்டில் பார்த்திங்கன்னா ஒரு 5, பி போர்ட்லேயும் 5 நாள் தான். சரிங்களா? பி போர்ட்லேயும் ஒரு 5 நாள் தான் பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 24 நாள் பெண்டிங், அதிகமான பெண்டிங் இருக்குது சி போர்டில் மட்டும். பார்ப்போம் நாளைக்கு எப்படி ஆடுறாங்கன்னு. எனக்கு சி போர்டில் தான் ஒரு சில நம்பர் இருக்குது, பார்ப்போம் என்னென்னு. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 20, இன்றைக்கி 24 நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. இன்றைக்கி சி போர்டில் தான் 6ஆம் நம்பர் எடுத்தாங்க இல்லையா, 0. இன்றைக்கி சி போர்டு 6ஆம் நம்பர் வந்துருந்துச்சு, சூப்பராக வந்து மேட்ச் ஆயிருந்துச்சு. சி போர்டு 6ஆம் நம்பர் அது நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4, சி போர்டில் வந்து ஒரு 14. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடி நமக்கு 6ஆம் நம்பருக்கு அப்புறம் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 9, பி போர்டில் வந்து ஒரு 12, சி போர்டில் ஒரு 13. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்க? இதில் 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதாவது நாளையோட சேர்த்திங்கன்னா 3 போர்டுமே பெண்டிங் ஆயிரும். சரிங்களா? நாளைக்கு மறுநாள்லாம் பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து 3 போர்டுமே பெண்டிங் ஆயிரும். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி 8ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துருந்துச்சு. அதில் ஏ போர்டில் மட்டும் மேட்ச் ஆகிருந்தது. ஏ போர்டில் ஒரு 8 நாளாக இருந்துச்சு, நமக்கு ரீசன் வந்துருச்சு. அது போக இன்னும் ஒரு 11, 12, 13ங்கிற 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து 9 நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் ஒரு 14, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2, சி போர்டில் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக சி போர்டில் எப்போ 9 நம்பர் வந்துச்சு, நேற்று வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 19 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 0. சரிங்களா? பி போர்டில் நமக்கு 0 எப்போ வந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்போ 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 0க்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் சி போர்டுலேருந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டுலேருந்து வந்துடுவோமா? ஏ போர்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாராவது வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 846. அப்போ 8க்கு 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர். அப்போ 3 போர்டுக்குமே 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தான் 2ஆம் நம்பர் அதிகமாக வருது. இல்லை உங்கள் கணக்கில் 2ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. அது போக ப்ளஸ் 5ஆம் நம்பரு. ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா 5ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான். ஏன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 8க்கு 5ன்னு மேட்ச் ஆகிறப்போ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 8 5ங்கிற 2 நம்பரை ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் நாளைக்கு. டிஎல்லை பொறுத்த வரைக்கும் அப்படி. ஏன்னா போன வாரமே 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. போன வாரம் நமக்கு டிஎல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 503 கொடுத்துருக்காங்க. அது மாதிரி திரும்ப வந்து 3 5ஆம் நம்பருக்கு பெனிஃபிட்டான சாய்ஸை வச்சு கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
அதே போல் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு 6ஆம் நம்பர் மட்டும் அவுட்டு. ஏன்னா 6ஆம் நம்பர் கண்டிப்பாக எது வருதோ இல்லையோ 8க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி 8க்கு 6, இன்னொரு நம்பர் 4க்கு 6, அதே மாதிரி 6க்கு 6. 6க்கு 6 விட எனக்கு 2 நம்பருக்கு மேட்ச் ஆகுது. 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரு, 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை நம்ம ஆல் போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னா 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதனால் நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது யாராவது வருதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி ப்ளஸ் 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பரை இங்கே விட முடியாது. என்ன காரணம்னா 1ஆம் நம்பர் அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா அது 2 நம்பர் திரும்ப திரும்ப காமிக்கிறதுனால 2 நம்பரையும் பிரிக்காமல் அப்படியே அப்படியே கொண்டு வந்துட்டோம். இது வந்தாலும் அது வரட்டும், அது வந்தால் அது வரட்டும், அவ்வளோதான். சரியா? அப்படி கொண்டு வந்திருக்கோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கு, கொஞ்சம் இல்லை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் தான் 4ஆம் நம்பர் வரணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது நமக்கு, 9 6 4ன்னு வரணும். அது மாதிரி வருது, ஏற்கனவே இருக்குது. அதே பேட்டர்னை தான் நம்ம திரும்ப கொண்டு வரோம். 9 4 6ங்கிறது நமக்கு திரும்ப ஆடணும். அது நமக்கு நாளைக்கு வருது. ஏன்னா நேற்று 9ஆம் நம்பர் வந்துருச்சு, முந்தா நாள் 9ஆம் நம்பர் வந்துருச்சு, இன்றைக்கி 6ஆம் நம்பர் வந்துருச்சு. நாளைக்கு வந்து 4ஆம் நம்பர் சி போர்டு வைக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சேஃப்டியும் கூட தப்பிச்சுக்கலாம், ஈஸியாக வந்து உட்காந்துக்கும். 4ஆம் நம்பர் வந்து நீங்கள் வைக்கிறதா இருந்தால் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் சி போர்டில் எடுக்கிறது சேஃபுன்னு தோணுது. இருந்த இடத்துங்க. சரிங்களா? சி போர்டில் வந்து 4ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அது கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ப்ளஸ் 8ஆம் நம்பர். சரிங்களா? ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்கணும்? 8ஆம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட் தான். நான் எனக்கு 28வது ட்ராங்கிற கணக்கு வச்சுருக்கேன், அதுலேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 26வது ட்ரா, அதுலேயும் 6ஆம் நம்பர் கணக்கு வச்சுருக்கிறோம். சரி, அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர் வந்து 410 4ஆம் நம்பர் வந்து கணக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 503 5ஆம் நம்பர் கணக்கு இருக்குது. இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நான் கொண்டு வரணும், தவிர நம்ம ரேண்டமாக கொண்டு வரல. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு 100% நமக்கு நாளைக்கு ஃபுல் டிஜிட் இருக்கும். இதில் மிஸ்ஸே ஆகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? மிஸ்ஸே ஆகாது, அந்தளவுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நமக்கு நாளைக்கு போய் ஏன்னா ஒரு கணக்கு வந்துச்சுன்னா மட்டும் தான் நம்ம கொடுப்போம். கணக்கு வரலைன்னா அது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்றோம். சரியா? அப்போ நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருக்குது. நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி 8க்கு 5 நடலாம், 4க்கு 5 நடலாம், 6க்கு 5 நடலாம். ஓகேவா? அப்போ அடுத்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கணும். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 6ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 4க்கு 8க்கு 6 நடலாம், அதே மாதிரி 4க்கு 6 நடலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அப்படி சான்சஸ் இருக்குது. அதை தாண்டி வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் தான் சி போர்டில் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். நமக்கு வந்து 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 4ஆம் நம்பருக்கே 4ஆம் நம்பர் கூட திரும்ப கொடுக்கலாம். அது கணக்கு தான் நான் சொல்கிறேன். அப்படி கூட ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இதுக்குள்ளேயே வந்துடும். நாளைக்கு ஃபுல் டிஜிட்டும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதுவே ஃபுல் டிஜிட்டாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக 8 4 6க்குள்ளேயே முடிச்சிடலாம்னு தான் எனக்கு தோணுது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.